ஃப்ரெண்ட்ஸ், நான் Vanasha. இன்றைக்கு வந்து வெட்டு துணியை பயன்படுத்தி எப்படி நாங்கள் அதாவது துண்டு தையலுக்கு பாவிக்கலாம் என்று சொல்லி தான் காட்ட போகிறேன். இப்போ பாருங்க, இதில் வந்து இந்த வெட்டு துணியை நாம் எடுத்து சைட்டுகளால் எல்லாம் சேவ் பண்ணி எடுக்கிறேன். சேவ் பண்ணி எடுத்துட்டு நான் இதை வந்து ரெண்டாக மடிக்க போகிறேன். அதாவது ஆறு பாட் பாவாடை வெட்ட போகிறேன். இப்போ பாருங்க, இந்த ரெண்டாக எடுத்து போட்டு நான் திரும்பவும் ஒருக்கா மடிக்கிறேன். திரும்பவும் எடுத்து மடித்தா நாலாக வருகிறது. இப்படி நாங்கள் எடுத்து போட்டு இனி நான் வந்து அளவு எடுக்க போகிறேன். அதாவது இந்த துணிக்கு ஏற்ற மாதிரி தான் நான் அளவு எடுக்க போகிறேன். நாங்கள் பட் நம்ம பேசிக்கிலேருந்து நாங்கள் பழகி கொண்டு வரபடியாக இது எங்களுக்கு ஓகே இந்த மெத்தடு. இப்போ பாருங்க, இதில் வந்து நான் ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி எடுக்கிறேன். அதாவது அங்கே பக்கத்தில் அரை இஞ்சி கூடவாக எடுக்கிறேன். ஏனெண்டா நாங்கள் தைக்கிறதுக்கு அந்த அதாவது தையலுக்கு தையல் போடுறதுக்காண்டி அரை இஞ்சி விடுறேன். மொத்தமாக ஒன்றரை இஞ்சி எடுக்கிறேன். இதை கீழுக்கு ஒன்றரை இஞ்சி மேலுக்கு ஒன்றரை இஞ்சி என்று நான் குறிக்கிறேன். குறிச்சிட்டு இப்போ நான் இனி வெட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, வெட்டி போட்டு இனி நாங்கள் வந்து திருப்பி எடு நாங்கள் வெட்டினதை அப்படியே திருப்பி எடுக்கணும். திருப்பி எடுத்தால் மற்ற அதாவது திருப்பி எடுத்தால் இடுப்பு பகுதி மேலுக்கு போய் ஜாயிண்ட் ஆகும். இடுப்பு பகுதி சின்னதாகவும் கீழே வீதி நல்ல பெருசாகவும் இருக்குது. பாருங்கள், எங்களுக்கு வீதி நிறைய அதாவது வீதியாக எங்களுக்கு பாவாடை வேணும் அப்படின்னு நினச்சா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு வீதியாக வரும். இப்போ பாருங்க, நான் அந்த வீதி சைட்லேருந்து அதாவது அரை இஞ்சி மேலுக்காக எடுத்து போட்டு நான் அந்த வளைவுக்கு வரைகிறேன். வரைஞ்சிட்டு நான் இனி வெட்ட போகிறேன். இந்த வளைவு நாங்கள் வரைகிறதுக்கு காரணம் வந்து உங்களோட நல்லா வெட்டி எடுக்கிறோம். வெட்டி எடுத்த பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் அதாவது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா இதே மெத்தடெல்லாம் இருக்க போது அதாவது அந்த துணியல் வந்து நடுவுக்கு வர துண்டு வந்து கொஞ்சம் பெருசாகவும் மற்ற சைட்டில் வர்றது சின்னனாகவும் தான் வரும். இந்த மெத்தடெல்லாம் வரும். உங்களுக்கு எல்லாம் ஈவனாக சரிசமனாக வேணுமென்னா நீங்கள் நடுவுக்களால் வெட்டி போட்டும் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சரிசமனாக வேணுமென்று நீங்கள் இணைச்சா உங்களுடைய இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களுடைய இடுப்புகளை இடுப்பை நீங்கள் க அந்த அளவிட நீங்கள் நாலாக டிவைட் பண்ணி போட்டு இதில் குறிச்சிங்கன்னா சரி. இப்போ நீங்கள் பேசிக்காக நீங்கள் பழகிற நீங்கள் நீங்கள் ப பொதுவான ஒரு அளவீட்டை எடுத்து நீங்கள் குட்டியாக நீங்கள் வெட்டி போட்டு நீங்கள் பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சின்ன ஒரு பாவாடையாக வெட்டி பழகுங்கள். உங்களுடைய துணிக்கேற்ற மாதிரி நீங்கள் வெட்டி பழகுங்கள். முதல் நாங்கள் ஸ்டார்ட் இப்போ பேசிக்கிலேருந்து நாங்கள் போகிறபடியாக நாங்கள் அப்படி நாங்கள் செய்யலாம். இப்போ நான் வந்து இது மிஷின்லாம் தைக்க போகிறேன், வாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் அதை வந்து அதாவது அந்த துணியை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றாக வச்சு நான் பொறுத்துறேன். இப்படி பொருத்தி நாங்கள் தைக்கும் போது நாங்கள் நல்லா நீட்டாக நாங்கள் கவனித்து தைக்கணும். மேலுக்கும் அதாவது நல்ல நீட்டாக இருக்கணும், கீழுக்கும் நீட்டாக நாங்கள் வச்சு ஒரே ஈவனாக வச்சு தைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இப்படி தான் வச்சு தைச்சிருக்கிறேன். இனி அடுத்ததையும் நான் அதே மெத்தடெல்லாம் நான் தைக்க போகிறேன். அதாவது மேலுக்கும் கீழுக்கும் வடிவாக நாங்கள் கவனிக்க போகணும். ஏனெண்டா அதை கொஞ்சம் மேலுக்கு கீழுக்கு போனாலும் எங்களோட தையல் வந்து அந்த துணி வந்து மேலுக்கும் கீழுக்கும் போன மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் துணியை வந்து கவனித்து நீங்கள் வையுங்க ஃப்ரெண்ட்ஸ், வச்சு நீங்கள் தையுங்க. இப்போ பாருங்க, நான் ரெண்டு பக்கம் தைச்சிட்டேன். தைச்சா பிறகு இப்படித்தான் இருக்க போதும் எங்கள்ட துணி வந்து. இப்போ நான் இனி அடுத்ததையும் வச்சு தைக்க போகிறேன். இதே மெத்தடிலேயே நாங்கள் தைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தைச்சோம்னா எங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக வரும்.
நீங்கள் நார்மலாக உங்களோட மிஷின் இருந்தால் நீங்கள் மிஷினால் தையுங்கள். மிஷின் இல்லாதவ பேக் தையல் இதுக்கு தையுங்கள். என்னுடைய அதாவது நான் ஆரம்பத்திலேருந்து நான் உங்களுக்கு தைச்சு காட்டி கொண்டு இருக்கிறேன். நீங்கள் அதில் நீங்கள் போய் பாருங்கள் பேக் தையல் எப்படி தைக்கிறேன்னு சொல்லி. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது மிஷின் இல்லாதவே நீங்கள் அப்படி நீங்கள் பழகலாம். இப்போ நான் பேக் தையல் இது அதாவது இப்போ மிஷின் தையல் இதில் போடுறேன். பேக் தையல் அதாவது நேரம் அதாவது நிறைய டைம் எடுக்க மாட்டதால நான் போடையில. நீங்கள் அதாவது நான் பேசிக்கில் பழக காட்டியிருப்பேன், நீங்கள் அதை பார்த்து பழங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் அதாவது ஜாயின் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு துணியையும் நாங்கள் இப்போ தைச்ச ரெண்டையும் நாங்கள் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ண வேணும். இப்போ பாருங்க, ஜாயின் பண்ணின பிறகு இப்படித்தான் இருக்க போகுது எங்களுக்கு. இப்போ இப்படி இருக்கிறத நான் இனி வந்து திரும்ப நான் ஜாயின் பண்ண போகிறேன். ஜாயின் பண்ணக்கு முதல் நாங்கள் ஓப்பன் விட வேணும். அதாவது உங்களுக்கு எவ்வளோத்துக்கு ஓப்பன் வேணுமென்ட்டு நீங்கள் இதில் பார்த்து விடுங்கள். அதே நேரம் நீங்கள் சிப் வைக்கணுமெண்டா சிப்புக்குரிய ஓப்பனாக நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் வந்து இதில் சிப் இல்லை, அதனால் நான் சின்ன ஓப்பனாக நான் வைக்கிறேன். ஒரு ரெண்டு இல்லாட்டி மூன்று இன்ச்சு அளவில் நான் ஓப்பன் விட்டுட்டு அதில் நான் வந்து கட்டு தையல் போடுறேன். நீங்கள் இந்த கட்டு தையல் எப்படி போடுறேன்னு சொல்லி நான் அதை பிறகு நான் அதாவது மிஷினில் எப்படி கட்டு தையல் போடுறேன்னு எல்லாம் நான் உங்களுக்கு காட்டித்தரலாம். இப்போ பாருங்க, நாங்கள் தைச்சு முடிஞ்ச பிறகு அதாவது அந்த ஓப்பன் நாங்கள் இன்னும் தைச்சு முடியலை, அது இனி அடுத்ததாக தைக்க போகிறோம். இப்படித்தான் இருக்குது. இனி நான் திரும்பவும் பிரட்டி போட்டு பின்பக்கமாக எடுத்து போட்டு இந்த ஓப்பன் தைக்க போகிறேன். இந்த ஓப்பனுக்கு வந்து அதில் நாங்கள் அந்த சின்ன குட்டியாக நாங்கள் மடிப்பு போடணும். மடிப்பு போட்டுட்டு நாங்கள் அதுக்கு மேலே இனி தைக்க வேண்டிய நல்ல சின்ன குட்டியான மடிப்பாகத்தான் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மடிக்க கஷ்டமாக அதாவது அந்த மடிப்பு எடுபடுதாண்டா நீங்கள் மடித்த இடத்துல நீங்கள் ஊசி பின்னால் குத்தி போட்டு நீங்கள் தைக்க வழுக்கிறீங்க. இப்போ வேணுங்க, நான் அந்த மடித்து போட்டு நான் தைக்கிறேன். தைக்க அந்த துணி வந்து எங்களுக்கு பின் துணி வந்து அந்த தையலுக்குள்ளே அம்பிடாதபடி அதாவது பிடிபடாதபடி நாங்கள் தைக்கணும். நீங்கள் அதை கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னாடா இது வந்து சின்ன சின்ன பேண்ட் அண்டபடியாக அந்த படக்கண்டு அம்பிட பார்க்கும் அதுக்குள்ளே. அதனால் நல்ல ஒரு நீட்டாக கவனித்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேறுங்க, தைச்சு முடிஞ்சது. இனி நாங்கள் திருப்பி போட்டு பார்க்க வேணும். திருப்பி போட்டு பார்த்தா இதே மெத்தடெலாம் இருக்க போது எங்களுடைய இந்த பாவாடை வந்து நல்ல குட்டி பாவாடை. இன்னும் சின்னனாக உங்களுக்கு துணி சின்னனாக இருந்தால் சின்னனாக எடுங்கள். இப்போ பாருங்க, நான் அந்த மிகுதி துணி அந்த நூலுகள் எல்லாத்தையும் நான் அதாவது வெட்டி தள்ளுறேன். இப்போ நான் இனி வந்து இது இந்த இடுப்பகலத்தை எடுக்கிறேன். அதாவது இந்த இடுப்பகலம் எவ்வளோன்னு சொல்லி இந்த பாவாடையில் அளந்து எடுக்கிறேன். எடுத்துட்டு நான் இதில் வந்து ஒன்பது இன்ச்சு வருது. ஒன்பது இன்ச்சுக்கு இந்த வெட்டு துணியில் மிகுதி துணி இருக்கும். ஒன்பது இன்ச்சு இடுப்பகலம் வருது. இந்த ஒன்பது இன்ச்சு இடுப்பகலம் அதுக்குரிய துணி இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்டா வெட்டு துணி என்றபடியாக நான் துணியை அதாவது கவனித்து தான் எடுக்க வேணும். அதனால் நான் அளந்து பார்க்குறேன். அதே நேரம் வந்து ஒன்பது இன்ச்சியோட ச அதாவது ஒரு இன்ச்சு கூட்ட வேணும். அதாவது இடுப்பு அந்த பேண்டுக்கு தைக்கிறதுக்கு நான் அதையும் அதையும் எடுத்துக்கொண்டு அடுத்ததாக பாருங்கள், இந்த இடுப்பு அகலத்தை எடுக்கணும். அதாவது நாங்கள் அந்த இடுப்பு பேண்டு அகலம் அதைத்தான் நான் இதில் சொல்கிறேன், அது நாங்கள் எடுக்கணும். நான் ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி ரெண்டு இஞ்சி எடுத்து இப்போ இந்த இடுப்பு தைக்கிறதுக்கு அரை இஞ்சி அரை இஞ்சி எடுக்கிறேன். மொத்தமாக மூன்று இஞ்சி எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூன்று இஞ்சி எடுத்துட்டு இப்போ பாருங்க வெட்டி முடிஞ்சது. நான் இனி இந்த ஓப்பன் அந்த சைட்டு மடிப்பை நான் மடித்து முதல் தைக்கிறேன். தைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் அந்த இடுப்பை சுற்றி வர நாங்கள் தைக்கணும். இப்போ நான் வந்து இந்த ஓப்பன் அந்த முன் பகுதியை நான் தைக்கிறேன். இவ்வளத்தடியை நாங்கள் தைச்சிட்டோம்னா எங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதில் நான் அரைஞ்சி விட்டேனால் அந்த அரைஞ்சியை நான் வடிவாக மடித்து சின்ன மடிப்பாக போட்டு மடித்து எடுக்கிறேன். இப்போ பாருங்க, நாங்கள் தைச்சு முடிச்ச பிறகு இப்படித்தான் இருக்கும். அதனால் இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த இடுப்புக்கு வந்து நாங்கள் அதாவது அரைஞ்சி அரைஞ்சி விட்ட நாங்கள் அதாவது பாவா நீங்கள் தையலுக்குரிய துணியெல்லாம் நீங்கள் விடுறதை நீங்கள் உடனே தை அதோடையே தைச்சு முடிச்சிடணும். ஏனென்றால் நீங்கள் தையலுக்கு விட்டதை நீங்கள் தைக்காமல் நீங்கள் அதாவது ஒரு கொஞ்சத்தில் நீங்கள் தைச்சு போட்டு விடுவீங்க என்றால் அது பேருந்து உங்களுக்கு பொம்மை கொண்டு இருக்கும், வடிவில்லாமல் இருக்கும். இப்போ பாருங்க, நான் அந்த அரைஞ்சி அரைஞ்சி எடுத்ததை நான் அதாவது தைச்சு முடிச்சுட்டேன். இப்போ நான் வந்து இனி உள்பகுதிக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அதாவது வெளிப்பகுதியிலேருந்து தைச்சு உள்பகுதிக்கு பேண்டை கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு இனி மடித்து தைக்க போகிறேன். இப்போ பாருங்க, ஒரு மடிப்பு உள்ளுக்கும் ஒரு மடிப்பு போட்டு அப்படியே தைச்சு விடுறேன். நல்ல ஒரு நீட்டாக வந்துட்டு இனி நாங்கள் வந்து கீழுக்கு கீழுக்கு அதாவது அதை நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் கீழ்ப்பகுதி அதாவது அந்த வீ அந்த வீதி பகுதியை நாங்கள் தைக்க வேணும். அதாவது பாவாடை வீதி பாவாடை வீதி பகுதியை நாங்கள் வடிவாக தைக்க வேணும். அதையும் நான் வடிவாக மடித்து அதாவது ரெண்டு மடிப்பு சின்ன குட்டி குட்டியாக போட்டு நான் அதையும் மடித்து தைக்கிறேன். அதாவது அந்த வளைவு வளைஞ்சு வார ட நேருக்கு சு அந்த சுருண்டு வர பார்க்கும். அப்படி சுருளாதபடி நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைச்செடுக்கணும். நீங்கள் தைச்சு தைச்சு பழகத்தான் உங்களுக்கு கை நல்ல படிமானத்துக்கு வரும். அதே நேரம் வந்து உங்களோட தையலும் வந்து நல்ல ஒரு நேருக்கு வரும். நீங்கள் நேராக நீங்கள் தைச்சு பழக வேணுமாட்டா மிஸ் இல்லை, நீங்கள் வடிவாக நீங்கள் பேப்பரில் நேர்கோடு கீறிட்டு அந்த நேருக்கு நீங்கள் தைச்சு தைச்சு பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படித்தான் நீங்கள் பேசிக்கில் நீங்கள் பழகி எடுக்க வேணும். இப்போ பாருங்க, இந்த பாவாடை நான் குட்டியாக நல்ல ஒரு நீட்டாக தைச்சிட்டேன். அதே நேரம் வந்து நல்ல ஒரு வடிவாக இருக்குது. இப்போ பாருங்க, நான் அந்த பேண்டுக்கு நூல் தைக்க போகிறேன். நூலுக்கு நீங்கள் அதாவது நீங்கள் சின்ன குட்டியாக நீங்கள் இதை வெட்டி போட்டு முடுக்கலாம். உங்களுக்கு பெருசாக நீங்கள் நூல் தைக்கணும் விட கொஞ்சம் பெருசாகவும் தைக்கலாம். இதில் நான் வந்து அதாவது அந்த வெட்டு துணியில் மிஞ்சின மிகுதி துணியில் நான் கணக்காக எடுத்து நான் தைக்க போகிறேன். இது வந்து நான் ரெண்டாக மடித்து தைக்க போகிறேன்னு பாருங்கள். இப்படி நீங்கள் தைக்கும்போது உங்களுடைய இந்த பாவாடை பேண்டு வந்து மிகவும் ஒரு ஃபிட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படி தான் வரப்போகுது. நான் இனி இதில் ஊசியை ஃபிட் பண்ணி போட்டு அந்த பேண்டுக்குள்ளே அதாவது அதாவது உள்ளுக்கு செருகி எடுக்க போகிறேன். உள்ளுக்கு கோத்து எடுத்துட்டா இப்படி தான் வரப்போகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய பாவாடை ரெடி. இப்போ நீங்கள் வந்து இந்த பாவாடைக்கு அதாவது லேஸ் வைக்க போகிறீங்களா இல்லாட்டிக்கு ஃப்ரில் வைக்க போகிறீங்களான்னு நீங்கள் யோசி யோசியுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து இந்த பாவாடைக்கு என்ன செய் இன்னும் வடிவு வடிவாக்குறதுக்கு என்ன செய்யலாம்னு யோசித்தேன். யோசித்த பிறகு ஓகே லேஸ் வைப்போம்னு பார்த்தா லேஸு அதே கலருக்கு இல்லை. இப்போ நீங்கள் லேஸ் வைக்கிறேன்டா இப்படித்தான் நீங்கள் லேஸ் வைக்கணும். நான் இந்த முறையும் காட்டுறேன். அடுத்ததாக நான் என்ன செய்கிறேன், இதில் கொஞ்சம் துணி மிஞ்சி போயிருந்தது, அப்போ அதை எடுத்து இப்படி ஃப்ரில் வைக்க போகிறேன். இப்படி நீங்கள் ஃப்ரில் வைக்க நீங்கள் டபுள் துணியை எடுத்து ஃப்ரில் வைக்கிறது வடிவாக இருக்கும். நான் என்ன செய்ய போகிறேன், இந்த துணியை வந்து நடுவால் வெட்டி போட்டு சின்ன குட்டி குட்டி ஃப்ரிலாக நான் எடுக்க போகிறேன். அதாவது டபுள் புளி டபுள் ஃப்ரில் இல்லாமல் அதாவது ஒற்றை ஃப்ரில்லாக எடுக்க போகிறேன். நீங்கள் இதை டபுளாக துணியை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டபுளாக நீங்கள் அந்த ஃப்ரில்லை எடுக்கலாம். இப்போ நான் வந்து ஒற்றை ப்ளீட்டாக ஒற்றை ஃப்ரில்லாகத்தான் எடுக்க போகிறேன். மிக அதுவும் அழகாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ டெய்லரிங் படிக்க நீங்கள் இந்த மெத்தடில் எடுங்கள். ஆனால் அதே நேரம் வந்து நீங்கள் தைச்சு கொடுக்க நீங்கள் டபுள் துணியாகவே எடுத்து தைச்சு கொடுங்கள். நீங்களும் தைச்சு போடுங்கள், அழகாக இருக்கும் டபுள் துணியண்டா. இப்போ ஒற்றை லேயர் துணியண்டா கொஞ்சம் அந்த கிளம்பி கொண்டு நிற்கும். அதே நேரம் வந்து நீங்கள் டபுள் துணியாக இருக்கும்போது அந்த கிளம்பி கொண்டு இருக்காது. அந்த நாங்கள் குட்டி குட்டி பிளீட் எல்லாம் நல்ல நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. இப்படித்தான் இருக்க போகுது எங்களுடைய பாவாடை. அதாவது ஆறு பாட் பாவாடை நல்ல ஒரு நீட்டாக நல்ல குட்டியாக தைச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய டெய்லரிங் கொப்பியில் நான் இதை வந்து ஃபிட் பண்ண போகிறேன். ஃபிட் பண்ணினா எங்களுடைய டெய்லரிங்கு கொப்பியில் ஃபிட் பண்ணும்போது மிகவும் ஒரு அழகாக இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Vanasha Sankar YouTube சேனலோடு தொடர்ந்து வாருங்கள். எங்களுடைய டெய்லரிங் கோப்பியில் நான் முதலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த பாவாடை என்ற பேரை எழுதுங்கள், ஆறு பாட் பாவாடை என்று எழுதி போட்டு நீங்கள் இதை ஃபிட் பண்ணி வையுங்கள். Thank you friends.